வணக்கம் நண்பர்களே. நாயன்மார்கள். இன்றைக்கி நம்ம நாயன்மார்களில் பார்க்க போகிறது ரெண்டு பேர் வழக்கம் போல். ஆனால் வழக்கமாக நம்ம பார்க்குறது வந்து ஒரு பார்ப்பனர் ஒரு பார்ப்பனர் அல்லாதவர் அப்படின்னு சொல்லி தான் காம்பினேஷனில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த காம்பினேஷன் ரொம்ப நாளைக்கு போக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் அதில் அவங்க சேர்த்துருக்கிற பார்ப்பனர்களோட எண்ணிக்கையே வந்து வெறும் 16 பேர் தான். சரிங்களா? அதனால் ஒரு மாற்றத்துக்கு, ஒரு சேஞ்சுக்கு மன்னர் அல்லாத மக்களை எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்றதை பார்த்தோம். மன்னராக இருப்பவர்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க? மக்களை வந்து ரொம்ப கொடூரமாக தண்டித்து தான் சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் வருது. மன்னர்களாக இருப்பவர்களை இவர்கள் எப்படி பார்த்தார்கள், அணுகினார்கள் அப்படின்றது தான். இதில் முக்கியமாக நம்ம மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம், இது எதுவுமே வரலாறு கிடையாது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிங்க. பைபிளில் எப்படி நெபுகத்நெசார், அட்ராசர்செக்ஸ், சைரஸ், டேரியஸ் அப்படின்னு சொல்லி வரலாற்றில் வாழ்ந்த மன்னர்கள் பேரே வரும். அப்போவும் பைபிளில் இருக்கிறது வரலாறு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தோம்னா சில மன்னர்களின் பெயர்கள்லாம் வரும். ஆனால் அந்த மன்னர்களுக்கும் இந்த சம்பவங்களுக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது வந்து கதை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை எப்போவுமே மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் கூட ஒரு சின்ன பிசிறு தட்டி கூட ஒருவேளை இது நடந்திருக்குமோ அப்படின்னு நினச்சிடாதீங்க, ஏன்னா மன்னர் பேர் வருது அப்படின்னு. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது ரெண்டு பேர்னு சொன்னோம். ரெண்டு பேர் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பேர் வந்து கூற்றுவ nayanar, இன்னொருத்தர் பேர் கழற்சிங்க nayanar. சரிங்களா? முதல்ல இந்த கழற்சிங்க nayanar அப்படின்றவர் யாருன்னு பார்ப்போம்னு பார்த்தா, வரலாற்று ஆசிரியர், அதாவது பெரிய புராணத்தையே எடுத்து பெரிய லெவலில் ஆராய்ச்சி பண்ண ஒருத்தர் இருக்கிறார், ராசமாணிக்கனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கழற்சிங்க நாயனார்ன்றவர் ஒருவேளை மூன்றாம் நந்திவர்மனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அது இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. ஏன்னா மூன்றாம் நந்திவர்மன் காலத்துக்கு அடுத்த செட்டு வரும்போது தான் எல்லாமே முடிஞ்சு போச்சு பல்லவர்களோட ஆட்சின்னு வைங்களேன். இவர் கதையில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சிவநெறியை தவிர வேறு எந்த நெறியை பற்றியும் மனதில் கொள்ளாத ஒரு மன்னர் அப்படின்னு தான் புராணத்தில் சொல்லும்போதே ஆரம்பிக்கும் போதே பிட்டு ஃபஸ்ட்டு பிட்டே அப்படி தான் போடுவாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வந்து வடபுலம் எல்லாம் சென்று பல மன்னர்களை வென்று, அது எந்த மன்னர்லாம் சொல்ல மாட்டாங்கன்னு வைங்க, குத்துமைப்பாக நீயே முடிவு பண்ணிக்கோன்ற மாதிரி விட்டுறது. பல மன்னர்களை வென்று வந்தார். வந்து திருவாரூரில் இருக்கிற சிவபெருமானை வழிபடுவதற்காக ஒரு நாள் வந்தார். அப்போது அவர் கூட அவர் மனைவி பட்டத்தரசியும் கூட்டிகிட்டு வராரு. இவர் வந்து ஒரு இடத்துல நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவங்க மனைவியார் வந்து அப்படி கோயிலை சுற்றி பார்க்குறேன்னா அந்த பக்கமாக எங்கேயோ போயிருக்காங்க. போனவங்க அங்கே பூக்கள்லாம் ஒரு இடத்துல குமிச்சு வச்சுருந்துருக்காங்களா இல்லை செடியில் இருந்ததோ என்னவோ தெரில, எடுத்து பறித்து மோந்து பார்த்தாங்களாம்.
பார்த்த உடனே இன்னொரு நாயன்மார் வந்துட்டார். ரெண்டுன்னு சொல்லிட்டு 3 பேரை பார்த்துருவோம் இன்றைக்கி, சரிங்களா? அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செருத்துணையார்னு பேர். அவரும் ஒரு நாயன்மார், சரியா? இந்த இவர் இந்த அம்மா மோந்து பார்க்குறத பார்த்த உடனே கடுப்பாகி இவர் என்ன பண்ணிட்டார், செருத்துணையார் நேராக ஓடி வந்து அந்த அம்மா மூக்கை வெட்டிட்டார். யாரோட மூக்கை? பட்டத்தரசியோட மூக்கையே வெட்டிட்டார். அந்த அம்மா வலியில் கடந்து துடிச்சு கதறாங்க. லேசாக வெட்டினாலே வலிக்கும், மூக்கையே வெட்டினா என்ன ஆகும்? ராமாயணத்தோட பாதிப்பு இதெல்லாம், சரிங்களா? வெட்டிட்டார். வெட்டின உடனே அந்த அம்மா உளுந்து கதறி அழுவுது. அப்போது மன்னர் அங்கேருந்து ஓடி வர்றார். ஒய்ஃப் சத்தம் மாதிரி கேட்குது அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டு, அடா பாவிகளா, யார் இந்த அடாத செயலை செய்தது அப்படின்னு ரத்தம் கொதிக்க அப்படியே திமிரிட்டு கத்தியை உருவுறார். அப்போ செருத்துணையார் வந்து என்ன சொல்கிறாரு, நான் தான் வெட்டினேன் அப்படின்னு. உடனே, ஏன்டா டேய், வெட்டினதும் இல்லாமல் எவ்வளோ தைரியமாக வந்து நான் தான் வெட்டினேன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை அரசே, சிவனின் பூஜைக்காக வைத்திருந்த இந்த நறுமலரை எடுத்து அவர் மோந்து பார்த்து விட்டார். அதனால் இப்போது அந்த ஒரு பூ, ஒரே ஒரு பூ, ஒரு பூ பூஜைக்கு உகந்ததாக இல்லாமல் ஆகிவிட்டது. இந்த அம்மா மோந்து பார்த்தா அது வேஸ்ட்டு. ஆண்டாள் டெய்லி சூடி கொடுத்தா அது சூடி கொடுத்த சுடற்கொடின்னு பேர் வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவா வந்து மாலையை கழுத்தில் போட்டுட்டு பெருமாளுக்கு சாத்துனா அவங்க வந்து சூடி கொடுத்த சுடற்கொடி. முதல்ல ஆண்டாள்ன்றது ஒரு கற்பனை கதாபாத்திரம், அதை விட்டுருவோம், பேச்சுக்கு சொல்கிறேன். அவா வந்து போட்டு அழகுலாம் பார்த்துட்டு அப்புறமா சாமி கொடுத்தமிச்சா அதுக்கு பேர் சூடி கொடுத்த சுடற்கொடி. ஒரு ராணியாக இருந்தால் கூட ஒரே ஒரு பூ எடுத்து, ஒரு ஃபுல் மாலையை கூட எடுக்கலை, ஒரு பூ எடுத்து மோந்து பார்த்தாங்கன்னு சொல்லி மூக்கை வெட்டிட்டார். வெட்டினதும் இல்லாமல் மன்னர்கிட்டயே தைரியமாக சொன்னாராம் செருத்துணையார். ஒருவேளை செருத்துணையாரோ அவாவா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அவா இல்லை, இவர் அவாக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவ வேளாளர், பிள்ளைமாருன்னு வச்சுக்கிங்களேன், இந்த வேளாளர் மேல் ஜாதி அவரும் தைரியமாக ராஜாட்டே சொல்லிட்டாராம், நான் தான் வெட்டினேன்னு. சொன்ன உடனே ராஜா வந்து என்ன பண்ணார், ஓங்கின கத்தி எடுத்தாச்சுல்ல, கூர்க்கா மாதிரி அவர் ஒரு வாட்டி எடுத்தால் ரத்தம் பார்க்காம உள்ள வைக்க மாட்டார். மோந்து பார்த்ததால் வெட்டினேர் என்று சொன்னீரே, தவறு. வெட்ட வேண்டியது மூக்கை அல்ல, அந்த மலரை கொய்த கைகளை அப்படின்னு சொல்லிட்டு கையை வெட்டிவிட்டார் இவர். பாகுபலி ஸ்டைலில், பாகுபலியில் வரும்ல, வெட்ட வேண்டியது கைகள் அல்ல அப்படின்னு, அதே மாதிரி வெட்டப்பட வேண்டியது மூக்கு அல்ல கைகள் தான் அப்படின்னு சொல்லி ராணியோட கையும் வெட்டிவிட்டாராம். இதை மாதிரி ஒரு லூசு பையன் உலகத்திலே இருக்க மாட்டான்னு வச்சுக்கிங்க, கதையாக இருந்தாலும். இதை வெட்டின உடனே சிவபெருமான் வந்து இன்னும் மனசு இதாகி ரெண்டு பேருக்கும், செருத்துணையாருக்கும் சிவபதவி கொடுத்துட்டாரு, கழற்சிங்க நாயனாருக்கும் சிவபதவி கொடுத்துட்டாரு. கையும் மூக்கும் போன ராணியை அனாமத்தா விட்டாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த நம்ம ராசமாணிக்கனார் என்ன சொல்லுவாருன்னா, இவங்க வந்து இந்த சொல்லப்பட்ட ராணி வந்து ராஷ்டிரகூட மன்னனாகிய அமோக துங்கவர்ஷன் அப்படின்ற மன்னனோட மகளாகிய சங்காவாக இருக்கலாம். அவங்க ரெண்டு பேர், அவங்க அந்த சங்காவுக்கும் இந்த மூன்றாம் நந்திவர்மனுக்கும் தான் கல்யாணம் ஆச்சு. அதனால் வெளிநாட்டிலிருந்து திருமணம் செய்த பெண்ணை இவ அப்படின்னு இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். இதில் இன்னொரு செய்தி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமோகதுங்க வருஷன்ற மன்னன் வந்து சமண மன்னர், சமண மதத்தை சார்ந்தவர். இதில் வந்து இவங்க கொண்டு வந்து நுழைக்கிறதே என்னென்னா, இந்த ராணி வந்து சமண மதத்தை சேர்ந்தவள், அதனால் அவள் வந்து சிவபெருமானை கும்பிட வராமல் அப்படியே கோயிலில் சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தா. சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கும்போது பூ எடுத்து மோந்து பார்த்துட்டா, அதனால் வெட்டிட்டோம் அப்படி. அப்போ இந்த கதையில் இருக்கிறது பக்தியா மத துவேஷமா அப்படின்றத பார்க்கணும். நல்லா யோசிச்சு பாருங்கள். வெறுமனே நேரடியாக பார்த்தா அது ஒரு பக்தி கதை மாதிரியும், ஒரு கணவன் வந்து மனைவி செய்த செயலுக்கு பொறுத்து கொள்ள முடியாமல் கையை வெட்டினார் அப்படின்னு. இதில் இன்னொரு மேல் ஜாதிக்காரர் ஒருத்தர் வந்து மூக்கு முதலே வெட்டிட்டார் அப்படின்னு. இதில் அது கதை அது கிடையாது. உண்மையான கதை என்ன? சமண மத துவேஷம். அமணர் பெண்டீரை கற்பழிக்க திருவுளமைன்னு ஞானசம்பந்தர் பாடினார்ல, அது மாதிரி இவ வந்து ஒரு சமண மதத்தை சேர்ந்த பெண் என்பதால் கையும் மூக்கும் அறுக்கப்பட்டாள் அப்படின்றது தான் இந்த கதையோட செய்தி. இதில் வந்து கழற்சிங்க நாயனாருக்கு சிவலோக பதவி கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்றதெல்லாம் சும்மா. இதில் வந்து மன்னரோட மனைவியை கூட வெட்டிட்டாங்கன்றது செய்தி கிடையாது. இதில் மறைந்திருக்கும் செய்தி என்ன? சமண மத எதிர்ப்பு. இந்த அமோகதுங்க வருஷன்ற சமண மன்னனின் சமண மதத்தை சார்ந்த ஒரு பெண்ணை மூக்கையும் கையும் வெட்டி கொடுமைப்படுத்தியிருக்காங்க அந்த மதத்தில் இருக்கிற அப்படின்னு. இதுதான் இந்த கதை. சரி, கூற்றுவ nayanar என்ன கதை? கூற்றுவ nayanar ஒன்றுமே கதையே கிடையாது. அதில் என்ன கதைன்னா, அவர் வந்து மன்னராக இருந்தார். இவங்க பெரிய புராணத்தில் சொல்கிறது இப்படி சொல்லுவாங்க, குறுநில மன்னராக இருந்தார். அந்த குறுநில மன்னராக இருக்கும்போது அவர் வந்து உறையூர் பகுதியை வெற்றி கொண்டு விட்டு என்ன பண்ணார், தில்லைவாழ் அந்தணரிடம் வந்து என்னை முடிசூட்டுங்கள் அப்படின்னு கேட்டார். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் சோழர்குல மன்னர்களை மட்டும்தான் முடிசூட்டுவோம், வேறு யாருக்கும் நாங்கள் முடிசூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோழர்களின் மணிமுடியை ஒழிச்சு வச்சுட்டு கேரளாவுக்கு ஓடி போயிட்டாங்க. இவர் ஏதாவது தண்டனை கொடுப்பாருன்னு பயந்து போய் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு பெரிய புராணத்தில் சொல்லிட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணார், சிவபெருமான்கிட்ட வேணாராம், எனக்கு மணிமுடி கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தங்களின் பாதங்களையே நான் மணிமுடியாக ஏற்றுக்கொள்கிறேன், உங்கள் திருப்பாதத்தை என் தலையில் வைத்து அருளுங்கள் அப்படி என்று வேண்டிக் கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அன்றைக்கி நைட்டு படுத்து தூங்கும்போது கனவுல சிவபெருமான் வந்து இந்த என்னுடைய பாதங்களை தருகிறேன்னு அவர் தலை மேலே வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அன்னையிலேருந்து மிகப்பெரிய சிவபக்தனாகவே ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இவ்வளோதான் இந்த கதை கூற்றுவ nayanar. ஆனால் இந்த கதையிலே எவ்வளோ ஓட்டம் இருக்குது பாருங்க. இந்த கூற்றுவ நாயனார்னு இவங்க சொல்கிற இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா களப்பிர மன்னர்கள் லிஸ்ட்டில் வருவார். களப்பிர மன்னர்களை பற்றின லிஸ்ட்டு நம்ம வந்து நம்மளுடைய தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்களில் ஒரு 12 பேரோட பேர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த 12 அந்த 12 16 பேர்னு நினைக்கிறேன். அந்த களப்பிர மன்னர்களோட லிஸ்ட்டில் வரக்கூடிய ஒரு மன்னர், அதாவது களப்பிரர்களில் அச்சுதாந்தக கிராந்தன்னு சொல்லிட்டு ஒருத்தன், அவன் தான் என்ன பண்ணுறான், முதுகுடுமி பெருவழியை போட்டு தள்ளுறான். அதே மாதிரி சோழ மன்னர்களில் ராஜசூய யாகம் வேட்ட பெருநற்கிள்ளின்ற மன்னனை கொல்றது யார்? கூற்றுவர். இந்த கூற்றுவ நாயனார்ன்றவர் தான் கொல்றார், கொன்று ஜெயிக்கிறார் அப்படின்றது தான் வரும். ஆக களப்பிரராக இருந்த இவர் எப்படி நாயன்மார் லிஸ்ட்டுக்கு வந்தார்? கேள்வி நம்பர் 1. கேள்வி நம்பர் 2, களப்பிரர்கள் எல்லாரும் வடுகர்கள், கன்னட தேசத்துலேருந்து வந்தவங்கன்னு சொன்னால் இந்த கூற்றுவ nayanar எப்படி கன்னட தேசத்தை சேர்ந்தவராக இருப்பார்? கன்னட நாட்டை சார்ந்த ஒருத்தரை நீங்கள் 63 நாயன்மார்களில் ஒருத்தராக எப்படி சேர்த்தீங்க? No answer. எப்போவுமே நம்ம கேள்வி கேட்டுருவோம், எதிர்த்தரப்பில் பதிலே இருக்காது. அதெல்லாம் வந்து இறைவனின் அருள்ங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் இந்த ஊனக்கண்ணை வச்சுக்கிட்டே பார்த்து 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 கர்த்தரையும் புரிஞ்சிக்க மாட்டீங்க, சிவபெருமானையும் புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்னு போட்டு புலம்புறதே இவங்க வேலையாக இருக்குதுன்னு வைங்களேன். மொத்தத்தில் இந்த கதையில் என்ன சொல்ல வந்திருக்கிறாங்கன்னா வேறு எதுவுமே சொல்ல வரல. இவங்க சொல்ல வந்த செய்தி என்ன தெரியுமா? சதுர்வர்ணம், நால்வர்ண கோட்பாடு அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் உள்ளே வராங்க. என்ன சொல்ல வராங்க? நீ சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவன் அல்ல, அதனால் உனக்கு முடிசூட்ட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதை அப்படி சொல்லாமல் மாற்றி எப்படி சொல்கிறாங்க? நாங்கள் சோழர் குல மன்னர்களுக்கு மட்டும்தான் முடிசூட்டுவோம், வேறு யாருக்கும் முடிசூட்ட மாட்டோம். எந்த சோழர்களோட வரலாறுலேயும் எங்கேயுமே ராஜராஜனுக்கோ ராஜேந்திரனுக்கோ அவங்க அப்பா சுந்தர சோழருக்கோ யாருக்குமே தில்லைவாழ் அந்தணர்கள் தான் வந்து முடிசூட்டினாங்கன்னு எங்கேயுமே கிடையாது. புரியுதுங்களா? நம்ம சோழர்களோட வரலாறை ஃபுல்லாக பார்க்குறோம், எத்தனை பார்த்துருக்கோம், எத்தனை கல்வெட்டு, எத்தனை செப்பேடு பார்த்தோம். எங்கேயுமே வந்து தில்லைவாழ் அந்தணர்கள் வந்து தான் சோழர்களுக்கு முடிசூட்டினாங்கன்னு எதுவுமே கிடையாது, எந்த குறிப்புமே கிடையாது. ஒரு சோழர்களுக்கு இவங்க மட்டும்தான் முடிசூட்டுவாங்கன்னா ராஜராஜன் ராஜேந்திரன் காலத்துலலாம் அதெல்லாம் வந்திருக்கணும்ல. சரி, அவ்வளோ கூட வேணாங்க. தஞ்சை பெரிய கோயிலை கட்டினப்போ தில்லைவாழ் அந்தணரை கூட்டிகிட்டு வந்துல அவர் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கணும், பண்ணலையே, பண்ணினதாக குறிப்புகள் எதுவுமே இல்லையே. அப்போ இந்த கதையில் எப்போ வந்தது? ஏன்னா இதெல்லாம் எழுதப்பட்டது இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில், அதாவது ராஜேந்திரன் காலத்துலேருந்து ஒரு 100-150 வருஷம் கழித்து எழுதப்பட்ட கதைகள். அப்போ என்ன ஆகுதுன்னா, தான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொன்ன பார்த்தீங்களா, இரண்டாம் குலோத்துங்கன் காலத்திலேருந்து சோழ நாட்டு மக்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவுக்கு எந்த செய்திகளும் இல்லாமல் போய்விட்டது. அப்போ பெருமிதம் கொள்வதற்கு எந்த செய்திகளும் இல்லை என்பதால் என்ன நடக்குது? குலோத்துங்கன் ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுக்கிறான். என்ன எடுக்கிறான்? நாம் வந்து மதத்தின் அடையாளத்தின் பேரில் மக்களை ஒன்றிணைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். இதே தவறை தான் இதே மாதிரி இவங்கள மாதிரியே வந்து கடல் வணிகம் சார் ஒரு சாம்ராஜ்யமாக இருந்த ரோம் சாம்ராஜ்யத்துலேயும் இதே மாதிரி ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க? இனிமேல் போப்பை வந்து ரோமாபுரி சாம்ராஜ்யத்துக்கு தலைவராக அறிவிப்போம் அப்படின்னாங்க. அவன் நேராக தலைவராகவே அறிவிச்சிட்டாங்க. அதோட ரோமாபுரி சாம்ராஜ்யம் நாசமாக போச்சுன்னு வைங்க. இங்கே இரண்டாம் குலோத்துங்கன் என்ன பண்ணுறான்? மதத்தை கையில் எடுப்போம், அதுலேயும் நம்ம பேதமே பார்க்க வேண்டாம், சமணம் வைணவம் ரெண்டுத்தையுமே கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி கம்பரை கூப்பிட்டு கம்பராமாயணம் எழுத சொல்லி, சேக்கிழாரை கூப்பிட்டு பெரிய புராணத்தை எழுத சொல்ல மொத்த சோழ நாடும் பார்ப்பனர் கைக்கு போயிடுச்சு. அப்போ தான் அவங்க எழுதி வச்சுக்கிட்டாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், திருவாலங்காடு செப்பேட்டில் என்ன சொல்லி வச்சிருக்கு, இந்த சமஸ்கிருத பகுதி 150 வருஷத்துக்கு பின்னாடி எழுதி சேர்த்துருக்காங்கன்னு. அதை நான் சொல்லலை, வெங்கையான்னு ஒரு வரலாற்று ஆய்வாளர் தான் சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து ஆய்வாளர்லாம் கிடையாது, நம்ம வந்து சும்மா வரலாறு வந்து ஒரு பெரிய கடல்னு வச்சிங்களேன், ஓரமாக நின்று கால் நினைக்கிற ஆள். நம்ம பீச்சில் போய் கால் நினைக்கிற அளவுக்கு தான் நமக்கு வரலாறுன்னு வைங்க. நம்ம கால் நினைக்கிற அளவுக்கு காலை நினச்சே நம்ம இவ்வளோ கண்டுபிடிச்சி சொல்கிறோம். அப்போ உண்மையான வரலாற்று ஆய்வாளர்கள் எடுத்து ஆய்வு பண்ணி சொன்னாங்கன்னா எவ்வளோ செய்திகள் சொல்ல முடியும். அத்தனை செய்திகளையும் இவர்கள் மறைக்கிறார்கள். எதன் மூலமாக மறைக்கிறார்கள்? ஊடகங்களின் வாயிலாக மறைக்கிறார்கள். ஒரு மணிரத்னம் படம் எடுக்கிறாருன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்க்குறவன் என்ன பண்ணுறான், சோழர்களை பற்றி ஸ்பெஷல் சீரீஸ் ஒன்று போடுறான். இப்போ நேற்றோ முந்தா நாளோ வந்து வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஏதாவது 4th 5th பேஜுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக சோழர்களை பற்றியும், திடீர்னு இவங்களுக்கு என்ன சோழர்கள் மேலே பற்று, சோழர்களை வச்சு காசு சம்பாதிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அது மணிரத்னம் சம்பாதிக்கணும், அதுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற இன்னொரு அத்திம்பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. ராஜா திருவாலங்காடு செப்பேடு எழுதப்பட்ட காலத்தை விட்டுவிட்டு 1020ஆம் வருஷம் நடந்த செய்திகளை 1170 வந்து மறுபடியும் 150 வருஷம் கழித்து என்ன பண்ணுறாங்க, செப்பேடில் எழுதி அவர் கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வந்தார், கங்கை கொண்ட சோழபுரம் பூரா ஊற்றி தெளித்து ஊரை புனிதப்படுத்தினாருன்னு அதை எல்லாத்தையும் சமஸ்கிருதத்தில் எழுதி உள்ளே வச்சுவிட்டு கேட்டால் நம்மள்ட்ட என்ன சொல்லிட்டாங்க, இதுதான் வரலாறுன்னு சொல்கிறாங்க. இங்கேயும் என்ன நடக்குது பாருங்கள். ரெண்டு மன்னர்களை சொல்கிறோம். ஒரு மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு, மத துவேஷத்துக்காக பொண்டாட்டி கையவே வெட்டினா இருப்பார், மூக்கை வெட்டினா இருப்பார். ஏன்னா இவர் திருஞான சம்பந்தர் என்ன சொல்கிறாரு, அமணர் பெண்களை கற்பழிக்க திருவுளமேன்றார். இன்னொரு எப்படி இருக்குது இந்த சிங்கள வெறியர்கள் தமிழ் பெண்களை கற்பழித்தார்கள்னு நம்ம சொல்கிறோம், பௌத்த வெறியர்கள்னு. அந்த மாதிரி இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, சைவ மதத்தை சேர்ந்தவர்கள் திருவுளமேன்னு அந்த ஆள் பாட்டே எழுதி வச்சிருக்கிறாருன்னா அப்போ உண்மையிலே என்ன நடந்திருக்கு, என்னெல்லாமோ நடந்திருக்கும். ஒரு பக்கம் அவர் வந்து கற்பழிக்கணுன்றாரு, இன்னொரு பக்கம் ராஜா என்ன பண்ணுறாரு, பொண்டாட்டியாக இருந்தாலும் சமண மதத்தை சேர்ந்தவர்னு சொல்லி மூக்கை வெட்டுறாரு, கையை வெட்டுறாரு. இந்த பக்கம் பார்த்தா கூட்டுருவ நாயனார்னு பார்த்து அவன் ஒருத்தன் ஜெயிச்சு மன்னனாயிட்டான்னா அவன் மன்னனாகி அவன் பாட்டுக்கு முடி சூடி அவன் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு அவன் போயிருப்பான். இவங்க அதை கொண்டு வந்து கதையாக எழுதி வைக்கிறாங்க. இவங்க சொல்கிறது பூராமே இவங்களோட கருத்து. யாரோட கருத்து? இவாளோட கருத்து. அந்த மன்னர் வந்து கூட்டுருவ nayanar வந்து எங்கே கூட்டுருவன் அப்படின்ற அந்த ராஜா வந்து எங்கேயும் எழுதிலாம் வைக்கல. கூட்டுருவன்னு பேரே எப்படி வச்சுருக்காங்க? கூட்டுருவன்னா யமன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தன் தனக்கு யமன்னு பேர் வச்சுப்பானா? யாரும் வச்சுக்க போகிறதில்ல. இவங்களா பேர் வச்சுக்கிட்டாங்க கூட்டுருவ nayanar. அதுக்கு எந்த பெயர் காரணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சொன்னது அந்த கதையை எடுத்துக்கிட்டு என்ன சொல்லிட்டாங்க, ஒருத்தன் ஜெயிச்சு வந்தான், ராஜாவாயிட்டான், எங்கள்கிட்ட வந்து முடி சூட்டி விடுன்னு கேட்டான், நாங்கள் முடி சூட்ட முடியாதுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா நீ சூத்திரன், சூத்திரனுக்கு முடி சூட்ட முடியாதுன்னு சொல்லிட்டோம். சூத்திரனுக்கு முடி சூட்ட முடியாதுன்னு சொன்ன நீங்கள் ஓடி போயிட்டோம் அப்படின்னு வேற எழுதி வச்சுருக்கிறீங்க அந்த கதையில். அப்புறம் பின்னாடி ஜடில பராந்தகன்ட்ட வந்து எதுக்கு கதர்னீங்க, களப்பிரர்கள் எங்கள் நிலத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டார்கள், நீ தயவு செய்து 7 தலைமுறைக்கு முன்னாடி உங்கள் பாட்டன் கொடுத்த அந்த நிலத்தை, உங்கள் பாட்டன் எங்கள் பாட்டனுக்கு கொடுத்த நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேள்விக்குடி செப்பேட்டில் எழுதி வைக்கிற. ஏன்னா இந்த பொய் சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே 1க்கு 4 பொய் சொல்லுவாங்க. காலைல எங்கேப்பா போயிருந்தேன்னா, காலையில் நான் நெட் ப்ராக்டிஸ் போயிட்டேங்க அப்படிமா. எத்தனை மணிக்குப்பா போனேன் அப்படின்னா, 5 மணிக்கே போயிட்டேங்க. சரிப்பா, உன்னை பேப்பர் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தியாண்ணா? ஆ, வாங்கிட்டு வந்துட்டேனே. எப்போ வாங்கினேன்? 5:30 மணிக்கே வாங்கிட்டு வந்துட்டேங்க. சரி, நெட் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு எப்போ வந்தேன்னா, 8 மணிக்கு தான் வந்தேன். ஐயா, நீ 8 மணிக்கு வரும்போது பேப்பரை கொண்டாந்து வீட்டில் வச்சுவிட்டு நீ 5:30 மணிக்கே பேப்பர் வாங்கினேன்னு பொய் சொல்லிக்கிட்டு மாற்றி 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 எல்லாத்தையும் பொய் சொல்லி ஏதாவது ஒரு பொய்யில் வந்து சிக்கிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு இடத்துல என்ன சொல்லி வச்சுட்டாங்க, கூட்டுருவ நாயனார்ன்றவர் களப்பிர மன்னர்னு சொல்லிட்டாங்க. களப்பிர மன்னர்கள் ஆரம்பத்தில், அதாவது பின்னாடி வந்து அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சிங்களேன் ஐயருங்களுக்கு. ஏன்னா பார்ப்பனியம்ன்றது வந்து நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், சைவம் வைணவம் சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது, அது சமணம் சார்ந்த சொல். அது சமணர்களில் தான் முதல்ல பார்ப்பனர்கள் வராங்கங்க. நீங்கள் கும்பிடக்கூடிய அனைத்து கடவுள்களும், அதாவது பாலிஷான கடவுள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கிருஷ்ணர், ராமர், லக்ஷ்மி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சமண கடவுள்கள். அது நமக்கு இன்னும் நிறைய பேர் அதுக்கு தெரியாது, நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அதெல்லாம் இந்து கடவுள்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அதெல்லாமே சமண கடவுள்கள். அதனால தான் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தில் என்ன எழுதி வச்சுருப்பாங்க, அந்தணர். சில பேர் சொல்லுவாங்க அந்தணர் வேறு, அந்தணர் என்பவர் அறவோர் சார், பார்ப்பனர் என்பவர் வேறு சார் அப்படின்னு. இந்த அந்தணர் பார்ப்பனர் எல்லாருமே ஒரே ஆளுங்க தாங்க. எல்லாரும் முதல்ல சமண மதத்தில் இருந்தவங்க, அப்புறம் அதை விட இங்கே பிஸ்னஸ் நல்லா நடக்குதுன்ட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்க. இந்த ராஜாக்கள்லாம் இந்த சாமியை கும்பிட ஆரம்பிக்கிறான்னு இப்போ இந்த பக்கம் பிஸ்னஸை கல்லா கட்டுவோன்னு இந்த பக்கம் வந்துட்டாங்க, அவ்வளோதான். நம்ம பார்ப்பனர்களுக்கு முதல்ல மதமே கிடையாதுங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் நம்ம ஐயா சுபவீ தான் சொல்லுவார், அந்த கோயில் கருவறையில் இருக்கும் சிலை வெறும் சிலை தான் என்பது ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அந்த கோயிலுக்குள்ளே போக மாட்டேன்னு சொல்கிற நம்மளை மாதிரி நாத்திகர்களுக்கு தெரியும், கோயில் கருவறையில் போய் பூஜையே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கும் தெரியும். இல்லை தெரியாமல் இருந்தால் காஞ்சி தேவநாதன் மாதிரி ஆளுங்கள்லாம் கருவறைக்குள்ளே அந்த வேலையெல்லாம் செய்வ, காம களியாட்டங்கள்லாம் செய்வானா, உள்ள கடவுள் இருக்குன்னு நம்புனா அப்படின்னு கேட்பார். அதே தான் நான் சொல்ல, இவங்களுக்கு பார்ப்பனர்களுக்கு கடவுளே கிடையாதுங்க. அவங்களுக்கு வேதம்ன்ற பேரை வச்சுக்கிட்டு ஏமாத்துறது மட்டும்தான் பொழப்பு. இந்த கூட்டுவ nayanar கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன தெரிஞ்சுக்கிறோம், பார்ப்பன சதுர்வேத சதுர்வர்ண வெறி. ஒருத்தனை சூத்திரன்னு சொல்லி முடிசூட்ட மாட்டேன் அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அப்படின்னு ஒரு கதை எழுதி வச்சுட்டு இதில் வேறு ஏதாவது செய்தி இருக்கா பாருங்க. அவர் வந்து உடனே சிவபெருமான்கிட்ட வேண்டி உங்கள் திருவடியே எனக்கு கொடுங்கன்னு கேட்டார், உடனே கொடுத்துட்டார் அவர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதில் வந்து வேறு சோதிச்சார், சோதனைக்கு உள்ளாக்குனார்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த கதையில் இவங்க சொல்கிறது என்ன, அவன் ஒரு சூத்திரன், அதனால் முடிசூட்ட மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன், அதோட அவன் சரின்ட்டு போயிட்டான், நாங்களும் அவன் ஏதாவது தண்டனை கொடுப்பான்னு பயந்து ஓடி போயிட்டோம். இந்த பக்கம் கதையில் என்ன சொல்லிட்டாங்க, அந்த ராணி வந்து சமண மதத்தை சேர்ந்த ராணி, அப்படி சமண மதத்தை சேர்ந்தவளாக இருந்ததுனால மூக்க அறுத்தோம், கையை வெட்டணும், இவ்வளோ தான் கதை. ஸோ அடுத்த வாரம் வேறொரு கதையோட மறுபடியும் சந்திப்போம். புத்தகம் வாங்கும் நேரம் வந்து விட்டது. 10ஆம் தேதி தாண்டிடுச்சுங்க. அதனால் தயவுசெய்து புத்தகம் வாங்காத நண்பர்கள் உடனடியாக இன்றைய உங்கள் ஆர்டரை கொடுத்து உங்கள் ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த வாரம் சந்திப்போம் மறுபடியும். நன்றி, வணக்கம்.